Hi friends, welcome to RK Family Vlogs. இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை அடுத்தது. இன்னைய டே எப்படி போகுது அப்படின்றத அந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் தான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். காலையில் எழுந்திரிச்சு சிம்பிளாக சாம்பாரும் சாதமும் வச்சு பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் கடைக்கு போவேன், வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு வீட்டில் இருந்துக்கிட்டேன். கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தது, மிஷினில் லோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். டெய்லியும் தெரப்பி ட்ரீட்மெண்ட்காக மதுரைக்கு போயிட்டு இருந்தேன். தெரப்பி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது. நான் அடுத்து ஸ்ட்ரென்த்தனிங் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னனால ஒரு 2 நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி பிஎன்ஏ மீட்டிங் இருந்ததுனால கமல் காலையில் சீக்கிரமே கிளம்பி போயிட்டாங்க. கௌதமும் கடைக்கு கிளம்பியாச்சு. அத்தை நான் மகா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கௌதம் கூடவே கிளம்பிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தோட ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் ஒரு இந்தியர் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லைங்க, அவரோட ப்ரோக்ராமில் நம்ம குழந்தைங்க மேக்ஸ் படிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீலகண்ட பானு பிரகாஷ் அப்படின்றவர் தான் உலகத்தோட ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர். அவர் ஆரம்பிச்சது தான் பான்ஷு அப்படிங்கிற எக்ஸ்க்ளூசிவான குழந்தைங்களுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கான ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். பான்சுல யூகேஜில இருந்து 9th வரைக்கும் படிக்கிற குழந்தைங்களுக்கு பென் அண்ட் பேப்பர் இல்லாம மேக்ஸ் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அஸ் அ பேரண்ட்ஸா குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் மாதிரியான பேசிக் சப்ஜெக்ட்ஸ்ல ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் உருவாக்குறது எவ்வளோ அவசியம் அப்படின்றது தெரியும். நாம வளரும் போது இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்காது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு அது கிடைக்கும் போது கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். பான்ஷூல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லிங்க் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணுற ஃபர்ஸ்ட் 200 பேருக்கு 30% வரைக்கும் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. பான்சோ ஃப்ரீ டெமோ கிளாஸோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் பிண்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
கமல் இன்னைக்கு கடைக்கு வர வேணாம், வீட்டில் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வீட்டில் ரொம்ப நேரமாக வேலையே செய்யாமல் உட்காந்துருக்கிறது ஒரு மாதிரி இருந்தது. சரி கீழே போகலாம் அப்படின்னு வந்தேன். சத்து மாவுக்கு வறுத்துட்டு இருந்தாங்க. கொடுங்க நான் வறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வறுத்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் உட்காந்து வறுக்க முடியல, அதனால சும்மா கொஞ்சம் நேரம் மட்டும் வறுத்தேன். கடை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் கூட வீட்டில் இருந்ததில்லை. ஏதாவது ஒரு வேலையாக வெளியில் அலைஞ்சிட்டே தான் இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வீட்டில் இருந்தது கொஞ்சம் நல்லாவும் இருந்தது. பட் அதே சமயத்தில் போரும் அடிச்சது எனக்கு. இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் 4 பேட்ச் சத்து மாவையும் வறுத்துட்டாங்க. நாளைக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம். முளைக்கட்டின ராகி மாவும் ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. ராகியை நல்லா கழுவிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2 நாள் வந்து அப்படியே முளை விட்டுருவோம். முளை விட்டு வந்ததும் 2 நாள் வெயிலில் காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு தடவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரைப்போம். ராகியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதுவும் முளைக்கட்டி சாப்பிடும் போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இன்னுமே அதிகம். முளைக்கட்டிய ராகி மாவும் இருக்குது, ராகி சாக்கோ மால்ட்டும் இருக்குது. வேணுன்றவங்க நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
மதியம் நான் சாப்பிட்டது கொஞ்சம் சிங்கில் இருந்தது. ஸோ அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு என்னோட கபோர்டை அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து உங்களோட குர்த்திஸ் கலெக்ஷன் போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் கபோர்டை அரேஞ்ச் பண்ணும்போது என்னோட குர்த்திஸ் கலெக்ஷனும் உங்களுக்கு காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு வந்து என்னோட கபோர்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா கடைக்கு அவசர அவசரமாக கிளம்பி போகிறனால எடுக்கும் போது திங்ஸ் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு கீழே விழுந்தது அப்படின்னா அதை எடுத்து அப்படியே துணிச்சு வச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஸோ ரொம்ப கசகசன்னு தான் வச்சுருக்கேன். ஸோ என்னோட கபோர்டு வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு என்னென்ன குர்த்திஸ் வச்சுருக்கேன் அப்படின்றதையும் காட்டுறேன். கபோர்டை திறந்து பார்க்கலாமா? பாருங்க, ஷால்லாம் தொங்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி அப்படியே எடுக்கிறத அப்படி அப்படியே வந்து மேலாப்பில் மேலாப்பில் வச்சுட்டு போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் கசகசன்னு இருக்குது. நிறைய சுடிதார் வந்து நான் போடுறதே இல்லை. கடைக்கு போகிறனால வந்து கொஞ்சம் செலக்டிவாக தான் எடுத்து போட்டுட்டு போகிறேன் அப்படின்றனால நிறைய குர்த்திஸும் வந்து நான் கழிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து இப்போ அரேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ பார்க்கலாம். அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு என்னோடய குர்த்திஸ் கலெக்ஷன் காட்டுறேன். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இந்த ஆரி ஒர்க் பண்ண மாதிரியான குர்த்திஸ், இந்த மாதிரி குர்த்திஸ் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நான் இதெல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன்.
ரொம்ப நேரம் வேலை எதுவும் செய்யாமல் என்னால் உட்கார முடியல. சரி அட்லீஸ்ட் கபோர்டனாச்சும் க்ளீன் பண்ணலாமே அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வேணும்னு வேணான்றதெல்லாம் பிரிச்சுட்டு கபோர்டில் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹெவி ஒர்க் வச்ச மாதிரியான குர்த்திஸ் எங்கே வாங்குனீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மிராக்கி டிசைனர் பொட்டிக் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வாங்கினேன் அதெல்லாம்.
ஒரு வழியாக குர்த்திஸ் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் என்னோடய கபோர்டை. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் யூஸ் டெய்லி கடைக்கு போட்டு போகிற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இங்கே வச்சுருக்கேன். இந்த இதுவும் இந்த பேஸ்கெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அனார்கலி டைப்பில் இருக்கிறது. இது வந்து சைடு ஓப்பன் இருக்கிற மாதிரியான குர்த்திஸ் இந்த ரெண்டும். இங்கே வந்து என்னோடய லெகின்ஸ் வச்சுருக்கேன். கீழே வந்து ஷால்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து அந்த என்ன சொல்கிறது, ஆரி ஒர்க் பண்ண மாதிரியான குர்த்திஸ் இப்போ புதுசாக வாங்கினது. ரீசெண்டாக நான் யூஸ் பண்ணுற குர்த்திஸ் இங்கே வச்சுருக்கேன். எங்கேயாவது போனால் வந்தால் எப்போயாச்சும் யூஸ் பண்ணுற குர்த்திஸ் வந்து மேலே வச்சுருக்கேன். இது ரெண்டும் அயன் பண்ணணும். ரொம்ப புசு புசுன்னு இருக்குது. ஸோ அதனால் அதை அப்படியே மேலாப்பில் வச்சுருக்கேன். ஸோ அதை அயன் பண்ணி எடுத்து வைக்கணும். ஸோ மித்தபடி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு நான் போடாத குர்த்திஸையும் வந்து எடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படியே மெயின்டைன் பண்ணுவேன்னா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு குர்த்திஸ் வந்து ஒவ்வொன்றா எடுத்து காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். கையிலுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் கமல் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு இருந்த வேலையை அப்படியே பாதியில் விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேன். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக இந்த குர்த்திஸ் எல்லாத்தையும் காட்டுறேன்.
என்னம்மா காய்ச்சல் நாங்கள் உனக்கு காய்ச்சக்கார பிள்ளையா இப்படி இருக்க?
கண்ணெல்லாம் எரியுது.
ஜில்லுன்னு தானே இருக்க.
இப்போ ஏசியில் இருந்துட்டு வந்தேன்ல.
ஏசியில் இருந்தனால ஜில்லுன்னு இருக்கியா?
கண்ணெல்லாம் எரியுது ஸ்கூலில்.
ஆ.
உன்னை பார்த்தா காய்ச்சக்கார பிள்ளை மாதிரியே தெரியலையே. உனக்கு என்னாச்சு? சும்மா வந்தியா? நாளைக்கு பரீட்சைக்கு போறியா? ஏய், காய்ச்சலும் இல்லை ஒன்றும் இல்லை, போய் படி.
இருக்கு.
படிச்சுட்டு நாளைக்கு எக்ஸாமுக்கு போ. எக்ஸாம்னோடனே காய்ச்சல் வந்துருமே.
ஆமா.
காய்ச்சல்னா காய்ச்சலே இல்லை.
காய்ச்சல் அடிக்குது.
எங்கே தொட்டு பாரு.
அடிக்குது, உடம்பு சரியில்லை. ம், காய்ச்சல் அடிக்குது.
கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறோம்.
ஏய், போய் படுப்போ.
சேட்டையை பற்றியா?
கையிலுக்கு ஒரு பல்லு ஆடிட்டு இருந்தது, அதுக்கு தான் ஃபீவரிஷாக இருந்திருக்கும் போல். போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொன்னால் டிவி பார்த்துட்டு இருந்தா. இப்போல்லாம் கண்ணெறியலையா, பேசாமல் போய் படி நாளைக்கு எக்ஸாமுக்கு அப்படின்னு சொன்னோடனே இல்லைம்மா அப்படின்ட்டு போய் படுத்துட்டா. மருந்தை ஊற்றி விட்டேன், கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடுச்சு. பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் வீட்டில் வேறு எந்த வேலையும் ஓடலை. பட் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் எல்லோரும் ஒன்றா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி திருப்தியாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த வீடியோ புதன்கிழமை எடுத்தது. காலையில் எந்திரிக்கும் போதே மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சேன். கொஞ்ச நேரத்தில் மழை நின்றுச்சு. பிள்ளைங்க எந்திரிச்சு வந்ததும் இன்றைக்கி அவங்களுக்கு செவ்வாழை மால்ட்டு போட்டு கொடுத்தேன். நிறைய பேர் வந்து குதிங்கால் வலிக்கு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு செவ்வாழைப்பழம் வீட்டில் இல்லை, சரி மால்ட்டு போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு செவ்வாழை மால்ட்டு போட்டு கொடுத்துட்டு நானுமே செவ்வாழை மால்ட்டு குடித்தேன். காலையில் எந்திரிச்சோடனே சாதம் வச்சுட்டேன். பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு என்ன செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்லை. கண்மணி எனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வேணுமா அப்படின்னு கேட்டால், சரி ஓகே கேரட்டு பீன்ஸு முட்டையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி முட்டை ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதான் ரெடி பண்ணி கொடுத்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு முட்டை ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டு மதியம் எங்களுக்கு லஞ்சுக்கு சாதமும் ரசமும் வச்சுக்கிட்டேன். காலையில் நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சாலும் பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு எதையாவது ஒன்று வந்து டக்குன்னு செஞ்சு நான் வேலையெல்லாம் முடிச்சிருவேன். இவங்க சாப்பிட்டு கிளம்புறதுக்கு தான் இவ்வளோ லேட் பண்ணுறாங்க. லாஸ்ட் மினிட்ல அறக்க பறக்க தான் ஓடுவாங்க.
வேன் வரப்போகுது.
பாய்.
பாய்.
கமல் காலையில் எந்திரிச்சு ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு ரைஸ் மில் போயிட்டு வந்தாங்க. உளுந்தங்களி மிக்ஸ் கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படின்றனால காலையில் சீக்கிரமே போய் ரைஸ் மில்லை அரைச்சிட்டு வந்தாச்சு. அத்தை மகா அவங்க வீட்டுக்கு போயிருக்கனால இன்றைக்கி ரைஸ் மில்லுக்கு பிரபாக்கா தான் போயிட்டு வந்தாங்க. இன்றைக்குமே நான் கடைக்கு போகலை. இன்றைக்கி இங்கே வேலை நிறைய இருக்குது. அத்தை ஊருக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி ரேவதி அக்காவும் லீவு. ஒரு ஆளாக வந்து பேக் பண்ண கஷ்டம் அப்படின்றனால இன்றைக்கி நானும் கடைக்கு போகலை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி பேக் பண்ண போகிறோம். இன்றைக்கி ப்ரொடக்ஷன் யூனிட்டில் வேலை கொஞ்சம் அதிகம். டைம் சரியாக இருந்தது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பேக்கெட் போட வேணும். ஃபஸ்ட்டு உளுந்தங்களி தான் பாக்கெட் போட்டோம். ஏன்னா கௌதம் கிளம்புறதுக்குள்ளே உளுந்தங்களி பாக்கெட் போட்டு கொடுத்து விடணும் அப்படின்றனால அதை நல்லா ஆற வச்சு பாக்கெட் போட்டு கொடுத்து விட்டோம். இப்போ உங்களுக்கு கால் வலி எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஃபிசியோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இன்னும் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலை, வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
முன்னெல்லாம் சுத்தமாக சமணங்கால் போட முடியாது. இப்போ கொஞ்சம் நேரம் சமணங்கால் போடுறேன். பட் பெயின் இருக்குது அப்படின்னா நான் காலை நீட்டி உட்காந்துக்குவேன். எந்த வேலையும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறது கிடையாது. பாக்கெட் போடுறதுமே கண்டினியூஸாக உட்காந்து போடலை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போட்டோம். இன்றைக்கி வேறு வழி இல்லை, நம்ம செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அதனால் பாக்கெட் போடுறதுக்கு உட்காந்தேன். உளுந்தங்களி பாக்கெட் போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சத்து மாவும் பாக்கெட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ராஜேஷ் கிச்சனில் வார வாரம் ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி ஆகும். இந்த வாரத்துக்கான ஃப்ரெஷ் பேட்ச் ரெடியாக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். பேக்கெட்லாம் போட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு மேலே மொட்டை மாடிக்கு போனேன். மாடியில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி மாடிக்கு போனேன். நம்ம மாடித்தோட்டம் ரொம்ப பாவமாக இருந்தது. மாடித்தோட்டம் பார்த்துக்கிறதுக்கு நமக்கு நேரமே இல்லை, வீட்டில் இருக்கிறதே இல்லை. நம்ம நிறைய செடி காஞ்சு போச்சு, நிறைய செடி வந்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. முல்லைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி இது மூணு மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ இந்த இடத்த எப்படி ஒதுங்க வைக்கிறது அப்படின்னு ஒன்றுமே சுத்தமாக புரியல. ஏன்னா நம்ம எடுத்து திரும்ப செட் பண்ணி வச்சாலும் அதை மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்றது டவுட்டு தான். புத்தா ஸ்டாச்சு மழை வெயிலே இருந்தது. அந்த பெயிண்டெல்லாம் வந்து உறிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நமக்கு இருக்க வேலைக்கு மாடித்தோட்டம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இதை எல்லாத்தையும் ஒரு நாள் நம்ம வந்து சுத்தம் பண்ணி வைக்கணும். ஆசை ஆசையாக ரெடி பண்ணி இதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாமல் இப்படி இருக்கே அப்படின்னு பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து மாடியில் வேடிக்கை பார்த்துட்டே ரிலாக்ஸாக டீ குடித்தது நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து பழசெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இருந்தேன். எத்தனை நாள் மாடியில் டீ குடிச்சிட்டு அப்படியே வாக்கிங் போகலாம் அப்படின்னு போவோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் நடந்துட்டு இருந்தேன். நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆச்சு. இன்றைக்கும் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் டக்குன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லிட்டேன். ஈவினிங்கே வந்துட்டாங்க. வந்து கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நைட் டின்னருக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிள்ளைங்க சாப்பிட்டு முடிச்சதும் அப்படியே சிங்கில் இருந்த பாத்திரத்தெலாம் கழுவி வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.